ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டெய்லி நானும் வின்சியும் ஸ்கூல்லேருந்து வரும்போது வின்சி வந்து தூங்காமல் இருக்கவும், வின்சி வந்து ஆக்டிவாக ஒர்க் பண்ணுறவும், ஆக்டிவாக வண்டியில் வந்து உட்காந்துட்டு வரதுக்கும் நாங்கள் வந்து டெய்லி ஒரு விளையாட்டு விளையாடுவோம். இந்த மாதிரி விளையாடும் போது இன்றைக்கி நாங்கள் என்ன விளையாட்டு விளையாண்டோம் அப்படின்னா, சூப்பராக வந்து பைக்கில், அதாவது டூ வீலரில் ஆப்போசிட்டில் வர்ற வண்டியில் எந்த வண்டியில் வந்து ரெண்டு சைடு கண்ணாடி இருக்குதோ அது வந்து வின்சிக்கும், ஒரு சைடு கண்ணாடி அல்லது கண்ணாடி இல்லைன்னா அந்த வண்டி ஒருத்தருக்கும் அப்படிங்கிற மாதிரி கவுண்ட் எண்ணிக்கிட்டே வந்தோம். அப்படி எண்ணிக்கிட்டே வரும்போது இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக வந்துட்டு வின்சி வந்து 27 பைக் வந்து டூ வீலர் வந்து கண்ணாடியோடு வந்துச்சு. ரெண்டு ரெண்டு கண்ணாடியோட, சிங்கிள் கண்ணாடியோட ஒரு 10 பைக்ஸுமே, கண்ணாடியே இல்லாமல் ஒரு 10 பைக்ஸும் வந்துச்சு. இருந்தாலும் வின்சி வந்து ரெண்டு வித்தியாசத்தில் என்னை வந்து தோற்கடிச்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விளையாட்டெல்லாம் நாங்கள் வந்து ஸ்கூல்லேருந்து வரும்போது விளையாடுவோம். நீங்களும் இந்த மாதிரி விளையாட்டெல்லாம் குழந்தைங்களுக்கு வரும்போது தூங்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லிக் கொடுங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி நம்ம சேனலில் நிறைய விளையாட்டெல்லாம் போட்டிருக்கோம். அதேமாதிரி 90s memory லாம் நிறைய போட்டிருக்கோம். அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். 90s என்னென்னலாம் பண்ணது நீங்களும் பண்ணியிருந்தா, நீங்கள் ஒரு 90s memory யாக இருந்தால் அந்த மெமரிஸ் எல்லாம் போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அதே மாதிரி திருவிழாக்கள், ஃபங்க்ஷன்கள் எல்லா விஷயமும் அந்த காலத்தில் நடந்த, அதாவது 10-15 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம சேனலில் பதிவு பண்ணியிருக்கோம். அதையும் போய் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலில் நிறைய விஷயங்கள் நம்ம போட்டுக்கிட்டே இருக்கோம். அதையும் நீங்கள் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோக்களெல்லாம் பிடிச்சிருந்தா ஒரு லைக்கு போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.